அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசின் பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே அவ்வப்போது சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மகளிர் உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் மாதம் மாதம் பாஞ்சாம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த வீடியோவில் தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டு தொலைந்து விட்டால் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பரை டைப் பண்ண உடனே உங்களுக்கு புதுசாக ஒரு ஆதார் கார்டு டைரெக்டாக கிடைச்சிடும். அதே போல உங்கள் ரேஷன் கார்டு தொலைந்து விட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அதற்கு பிறகு உங்களுடைய ரேஷன் கார்டை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தற்போது பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக ஆதார் கார்டு வந்து மிக முக்கியமான ஆவணங்களாக இருக்குது. அதனால ஆதார் கார்டு தொலைந்து விட்டாலும் அந்த நம்பரை வச்சு நீங்கள் பிரிண்ட் அவுட் மாதிரி ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த வசதி ஆதார் கார்டு மட்டும்தான் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நீங்கள் வைத்திருக்க ரேஷன் கார்டு தொலைந்து விட்டாலும் டைரெக்டாக போயிட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் உங்களோட விவரங்களை பதிவு செய்த பிறகு, அதாவது உங்களோட ஃபோன் நம்பரை டைப் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட மொபைலில் ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட ரேஷன் கார்டை காமிக்கும். அந்த ரேஷன் கார்டை ஆன்லைன்லேயே கலர் பிரிண்ட் டவுன்லோட் பண்ணி உங்களோட ரேஷன் கார்டாக மீண்டும் நீங்கள் புதுப்பித்து கொள்ளலாம் என தற்போது ஒரு புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இது எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக தனியாக வெப்சைட் கொடுக்கப்படுறாங்க. W W W dot T N P D S dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரேஷன் கார்டு தொலைந்து விட்டால் உங்களோட மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் புதிய ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். இது எல்லாமே தற்போது எளிமையாக கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன ஒரு முக்கிய முக்கியமான அறிவிப்புன்னா, கண்டிப்பாக அனைவரும் ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை இணைக்கப்பட வேண்டும். அதே போன்று ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு சென்று அவர்கள் கைரேகையை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்த முக்கியமான அறிவிப்பு, மீண்டும் மத்திய அரசின் சார்பாக இலவச ரேஷன் அரிசி வழங்கப்படும் திட்டம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கூடுதலாக ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ கோதுமை, ஒரு கிலோ பருப்பு வந்து வழங்கப்படுறாங்க. இது எல்லாமே இதற்கு முன்னாடி நிறுத்தம் செய்யப்பட்டார்கள். ஆனால் தற்போது இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை விரிவுபடுத்தப்படும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.